அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ரமலான் மாதத்தில் மரணிப்பவருக்கு கேள்வி கணக்கே இல்லாமல் நேரடியாக சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்குமா? இது ஒரு சந்தேகம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்குரானிலோ அல்லது ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலோ ரமலானில் மரணிப்பவருக்கு கேள்வி கணக்கின்றி நிச்சயம் சொர்க்கம் கிடைக்கும் என்ற செய்தி சொல்லப்படவே இல்லை. அப்படி இருக்க இது எப்படி மக்களுக்கு மத்தியில் பரவியது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அன்பானவர்களே, ஒருவர் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் அவரிடத்தில் இருக்க வேண்டிய தகுதி என்ன? இந்த கேள்விக்கு திருக்குரானிலும் ஹதீஸிலும் நாம் தேடி பார்க்கும் பொழுது கிடைக்கக்கூடிய பதில் என்னவென்றால், அவர் நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும், நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஒருவர் சொர்க்கம் செல்வதற்கு சொல்லக்கூடிய தகுதிகள். இதை கடந்து அமல்கள் மீது இருமாப்பு கொண்டு விடக்கூடாது. நாம் நிறைய அமல் செய்து விட்டோம், நிச்சயமாக நாம் சொர்க்கம் செல்வோம் என்கிற பெருமையும் மனித உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது. நம்பிக்கையை கடந்து நல்ல அமல்களை கடந்து அல்லாஹ்வின் அருளும் நமக்கு கிடைத்தால்தான் நாம் சொர்க்கம் செல்ல முடியும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். உங்கள் அமல்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து விடாதீர்கள், அல்லாஹ் தன்னுடைய அருளை உங்களுக்கு வழங்கினாலே தவிர நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்று நபி தோழர்களுக்கு சொல்லும் பொழுது, அல்லாஹுடைய தூதரே நீங்களுமா என்று சஹாபாக்கள் கேட்கும் பொழுது, என்னையும் அல்லாஹ் தன்னுடைய அருளால் போர்த்தி கொண்டாலே தவிர, அதாவது அல்லாஹுடைய அருள் எனக்கு கிடைத்தாலே தவிர நானும் என்னுடைய அமல்களை மட்டும் நம்பிக்கையாக கொண்டு சொர்க்கம் செல்ல முடியாது என்று சொல்லுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நபிகளாருடைய நிலையே இவ்வாறு என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம்? ரமலானில் மரணித்தால் சொர்க்கம், மக்காவில் மரணித்தால் சொர்க்கம், மதினாவில் மரணித்தால் சொர்க்கம், வெள்ளிக்கிழமை மரணித்தால் சொர்க்கம், சஜிதாவில் மரணித்தால் சொர்க்கம் என்றெல்லாம் ஏராளமான கதைகள் இஸ்லாத்தின் பெயரால் கட்டிவிடப்பட்டிருக்கின்றன. இந்த கதைகளுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹ் நமக்கு வழங்கிய அறிவை கொண்டு யோசித்து பார்த்தால் இன்னும் பல விளக்கங்கள் கிடைக்கும். பக்கா முஷ்ரிக் என்று சொல்லக்கூடிய கடும் இணை வைப்பாளர் ரமலான் மாதத்தில் மரணிக்கிறார். அதற்காக அவர் சொர்க்கம் சென்று விடுவாரா? அல்லாஹுவே இல்லை என்ற இறை மறுப்பில் வாழ்ந்த ஒருவர் ரமலானில் மரணித்தால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்குமா? அல்லாஹ் வழங்கிய அறிவை கொண்டு நம்மை நாமே பல கேள்விகளை கேட்டு தெளிவை தேடும் பொழுது பல விஷயங்களுக்கான விளக்கங்களை பெறுவோம். எனவே சொர்க்கம் செல்வதற்கு எது தகுதி என்று அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்கிறார்களோ அப்படிப்பட்ட தகுதிக்கு சொந்தக்காரர்கள் மட்டுமே சுவனம் செல்ல முடியும். இதுவே இஸ்லாமிய தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.